Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்னைக்கு ரூபிமா சமையலில் கேழ்வரகு மாவு தேங்காய் பூ தோசை பார்க்க போகிறோங்க. இந்த தோசை நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் ரொம்ப நேரம் நின்று கஷ்டப்படாமல் டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடலாம், ரொம்ப எளிய முறையில். இந்த கேழ்வரகு மாவு தோசை செய்யறதுக்கு ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக கோதுமை மாவு எடுத்துக்கிறோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நம்ம பார்த்து பார்த்து ஊற்றிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டிகள் இல்லாமல் இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கேழ்வரகு மாவு கூட கோதுமை மாவு எதுக்கு சேர்க்குறோன்னு சொன்னால், நம்ம தோசை ஊற்றும் போது வெடிப்பு வெடிப்பாக வந்துருங்க. அந்த வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு தான் கோதுமை மாவு சேர்க்குறோம். கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இது பைண்டிங்காக தான். இப்படி ஊற்றும் போது எப்பவுமே நம்ம இந்த கேழ்வரகு மாவு தோசை ஊற்றும் போது ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றினோம்னா தோசை நல்லா ஃபைனாக வருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போது இதை கட்டிகள்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தோசை மாவு பதத்துக்கு இதை நல்லா கரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம தோசைக்கல் சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா எண்ணெயை லைட்டாக தேய்ச்சிட்டு தொடச்சி எடுத்துடணுங்க. தோசைக்கல்ல எண்ணெய் இருந்துச்சுன்னா நம்ம தோசை ஊற்றும் போது உருட்டி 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 அப்படியே உருண்டை உருண்டையாக உருட்டின்னு வரும். அதனால தோசைக்கல்ல எண்ணெய் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சுத்தீரம் வந்து லைட்டாக எண்ணெய் தெளிக்கணுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணுங்க. அப்போ தான் வந்து மேலே வந்து ஒரு வெள்ளை நிறத்தில் ஒரு மாவு படிஞ்ச மாதிரி வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மூடி போடுறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆவிலேயே மேலே இருக்கிற மாவு நல்லா வெந்து வருங்க. அதுக்காக தான் மூடி போடுறோங்க. இந்த மூடி போட்டுட்டு அதில் இருக்கிற தண்ணிங்க ஒரு மாதிரி சலசல சத்தம் கொடுக்கும். அந்த நேரம் நம்ம திறந்துடணுங்க. அப்போ மேலேயும் நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா ஃபினிஷிங்கில் நம்ம தேங்காய் பூ போட்டுட்டு சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நம்மளுக்கு விருப்பம் எதுவோ அதை போட்டுடலாங்க. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஏலக்காய் பவுடர் போடலை, தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் மட்டும் நானும் சேர்த்துருக்கேங்க.
இது வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலையில் நேரத்தில் நமக்கு எதுவுமே செய்ய முடியலன்னா டக்குன்னு செஞ்சிடலாங்க. இது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கும் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய ஆதரவுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் போட மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நிறைய குறை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சஜஷனும் எங்களுக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal subscribe பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.